அனைவருக்கும் வணக்கம். ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி எங்களுடைய மரியாதைக்குரிய தோழர் திருமாவளவன் அவர்கள் சமூக வலைத்தளங்களில் மிக ஃபேமஸாக பாப்புலராக பேசப்பட்டார். என்னத்த பண்ணிட்டு அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு கெட்டப்பு தான். அப்படியே ஒரு முருகர் கெட்டப்பு ஒன்று போட்டு கையில் ஒரு வேலை பிடிச்சிக்கிட்டு தலையில் ஒரு கிரீடம் போட்டுக்கிட்டு கொண்டாங்கடா அந்த மாலையை அப்படின்ட்டு அந்த மாலையை தொங்கி பிடிச்சி அது பண்ணார் இல்லையா? டாய், மாலைக்குள்ளே எவனும் வந்தால் பிச்சு போடுவேன், நான் மட்டும்தான் இருப்பேன், இவன் வர்றான் உள்ள வர பார்க்குறான், நீ போலாம், நீ வராத, நான் தான், எனக்கு தான் அந்த மாலை அப்படி புடிவாதம் பிடிச்சி அதை மாட்டியே தீருவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி அந்த கெட்டப்பெல்லாம் போட்டார்ல. அந்த திருப்பரங்குன்றம் கூட்டத்தில் எங்கள் தோழர் திருமாவளவன் அவர்கள் பேசின ஒரு பேச்சு என்னது? அதாவது பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை இடிப்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா விஜய் அவர்கள் திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு சொல்றாரு. இவங்கெல்லாம் யார் தெரியுமா? RSS பாஜகவுடைய குழந்தைகள், அவங்க பெத்து போட்ட கட்சிகள் தான் இந்த கட்சிகள்லாம்
தம்பி சீமானும் தம்பி விஜயும் இன்றைக்கு RSS பெற்றெடுத்த பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது.
அப்படின்ட்டு எங்க தோழர் திருமாவளவன் பேசின அந்த பேச்சுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சிம்பிளான ஒரு பதில் கொடுத்திருக்கிறார். அந்த பதில் என்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம்.
என்ன பிரசவம் பார்த்தது எங்க அண்ணன் தான். தம்பி விஜய் என்னையும் bjp பெறும்போது பக்கத்துல இருந்து பிரசவம் பார்த்து விட்டது எங்க அண்ணன் தான்.
நல்ல பதில் தான் கொடுத்துருக்கிறீங்க, அருமையான பதில், அற்புதமான பதில், அதனால எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, பொசுக்குன்னு போயிட்டு எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன் அப்படின்னு சொல்லி திடீர்னு சம்டைம்ஸ் யூட்டன் போட்டுறீங்க அப்படிங்கிறது தம்பிகளுடைய வருத்தமாக இருக்கிறது. நீங்கள் என்னதான் அவங்களுக்கு வந்து நீங்கள் தடவி கொடுத்தாலும் அவர்களுடைய பிறந்த நாளில் வாழ்த்து மழை பொழிஞ்சாலும் பதிலுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத இதுவும் ஒரு உதாரணம் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் அண்ணா. ஆமாம், இது ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு அப்படியே அடுத்த செய்திக்கு போயிடுவோம். அதுவும் எங்கள் தோழர் திருமாவளவன் அவர்களை பற்றி தான். நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் தோழர் அவர்கள் பேசும்போது என்னன்னா, அதிமுக தமிழ்நாட்டில் bjp இப்படி ஆட்டம் போடுறதுக்கு காரணமே அதிமுக தான், அதிமுக செய்திருப்பது தமிழின துரோகம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காருங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள bjp இந்த அளவுக்கு ஆட்டம் போடுவதற்கு காரணமே அதிமுக தான். அதிமுக செய்திருக்கிற மிகப்பெரிய துரோகம் தமிழின துரோகம் இது.
அப்படி ஒரு ஃப்ளோவில் ரொம்ப ஃபோர்ஸாக எங்கள் தோழர் கண்ணை உருட்டி பேசிட்டு இருந்த கேப்பில் அங்கிருந்த செய்தியாளர் ஒருத்தர் இப்படி ஒரு கேள்வியை கேட்டு விட்டார்.
96ல வந்து பாஜகவை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்தது திமுக ஆட்சி தான். அது சம்பந்தமா
திமுக கூட்டணி.
கூட்டணி.
என்ன தோழர், வாய் ஒரு மாதிரி டைப் அடிக்குது, வளவலன்னு பேசுற நாக்கு வலுவலுன்னு கொளருது, என்னன்னா திமுக பாஜக வச்சிருந்த அந்த கூட்டணியை பத்தி கேட்டுப்புட்டாங்க. இதுல கூடுதல் செய்தி என்னன்னா, 2001 சட்டமன்ற தேர்தலில் அதே கூட்டணியில எங்க தோழரும் பங்கு பெற்று உதயசூரியன் சின்னத்துல 8 தொகுதிகளில் விசிக நின்றது என்பது வரலாறு. ஆமா, இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னா, அந்த தேர்தலில் தான் ஹெச் ராஜா அவர்கள் விசிக திமுக இவங்கெல்லாம் சேர்ந்து இவருடைய புண்ணியத்துல காரைக்குடியில எம்எல்ஏ ஆனாரு அப்படிங்கிறது இன்னொரு கூடுதல் ஸ்பெஷல் தகவல்.
இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த கேள்வி கேட்டுவிட்டாங்களா, உடனே தோழர் இப்ப சமாளிப்புக்குள்ள இறங்குறாரு. அது காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணாரு தெரியுமா? அது வந்து ஒரு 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 டெவலப்மெண்ட்டுக்காக நம்ம இந்த கூட்டணி போடுறோம், மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அதில் எந்த விதமான மதவாதம் நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் அது பண்ணக்கூடாது, நீங்கள் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டுப்பாடு போட்டு நடத்தின கூட்டணிங்க அது அப்படிங்கிறாரு.
96ல வந்து பாஜகவை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்தது திமுக ஆட்சி தான். அது சம்பந்தமா
திமுக கூட்டணி வைக்கிறது அவங்க காமன் மினிமம் அஜெண்டா போட்டு கூட்டணி வச்சாங்க அன்னைக்கு 2001 இல்லையே.
கூட்டணி கூட்டணி திமுக கூட்டணி.
ஓஹோ, திமுக ஒரு கட்சி கூட கூட்டணி வச்சா அது வந்து ஒன்லி தேர்தலுக்காக வைக்கிற கூட்டணி, அதுலலாம் அவங்க கொள்கையை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அது வந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருக்கிற கூட்டணி. ஆனால் அதிமுக போயிட்டு ஒருத்தங்க கூட கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அது வந்து தமிழின துரோகம். அது எப்படி தோழர், நமக்கு ஒரு சட்டம் அடுத்தவங்களுக்கு ஒரு சட்டம். அதிமுக அதுதானே சொல்றாங்க, நாங்கள் தேர்தலுக்காக மட்டும்தான் கூட்டணி வைக்கிறோம், மற்றபடி கொள்கையில் அவங்க வேற நாங்கள் வேற தான், என்னைக்குமே சமரசம் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்ட்டு தானே அதிமுகவும் சொல்றாங்க. அப்படின்னும் போது நீங்கள் எப்படி அதிமுக மட்டும் தமிழின துரோகி, திமுக மட்டும் பெரிய தியாகி அப்படிங்களா? சரி, அது எல்லாத்துக்கும் முன்னாடி முக்கியமான ஒரு பாயிண்ட் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். மறுபடியும் முதல்ல இருந்து வருவோம். இந்த ப்ரெஸ் மீட்ல ஃபர்ஸ்ட் டைலாக் என்ன சொன்னீங்க தோழர்? பாஜக தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு ஆட்டம் போடுறதுக்கு காரணமே அதிமுக தான். நெக்ஸ்ட் வார்த்தை, அதிமுக ஒரு தமிழின துரோகி, அதனால பாஜக கூட கூட்டணி வச்சதுனால. ரைட்டு, அப்படியே கட் பண்ணி ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு முதல்ல பதில் கொடுத்துருவோம். தமிழின அழிப்பு அப்படின்னு சொல்லி நடந்துச்சு இல்லையா 2009ல. அன்னைக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணி தானே வந்து தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்துச்சு. அது போக மத்தியிலையும் காங்கிரஸ் தானே இருந்துச்சு. 1.5 லட்சம் தமிழர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்கல்ல. அன்னைக்கு தமிழ்நாடு எங்கெங்கிலும் போராட்டம் நடத்தப்பட்டுச்சு இல்லை, மிக வலுவான போராட்டங்கள். அதையெல்லாம் அடக்கி ஒடுக்கி போராடியவர்களெல்லாம் கைது செஞ்சு முத்துக்குமார் அவர்கள் தீக்குளிச்சு, அந்த தீக்குளிச்சதை கூட பார்த்தீங்கன்னா எப்படி மறைக்க முடியுமோ மறைச்சி நைட்டோட நைட்டாக கொண்டு போய் அந்த பாடி அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அடக்கம் பண்ண வச்சு அதற்கு முன்னின்று விசிகா என்னென்ன வேலை பார்த்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியுமில்ல. 1.5 லட்சம் பேர் படுகொலை செய்யப்படுவதற்கு காரணமாக இருந்த அந்த காங்கிரஸ், ஏன்னா அவங்க சொல்லித்தான் நாங்கள் அதை பண்ணோம் அப்படின்னு சொல்லி சிங்களவர்கள் சொல்றாங்க, சிங்கள இராணுவ தளபதிகள் சொல்றாங்க. அப்போ அது கூட கூட்டணி வைக்கிறது தமிழின துரோகம் இல்லையா தோழர் அப்படின்னு சொல்லி தமிழ் உணர்வு உள்ளவங்க யாரா இருந்தாலும் கேட்க தானே செய்வாங்க. இத்தனைக்கும் எந்த காலத்திலும் இனி காங்கிரஸோடு ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது அப்படின்னு சொல்லி 2009 ஜனவரியில சொல்லிட்டு ஏப்ரல்ல போயிட்டு அதே காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுட்டு கேட்டா விடுதலை புலிகள் தான் என்னை வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்க சொன்னாங்க, காங்கிரஸை யாரும் திட்டாதீங்க, நீங்க திட்ட திட்ட அங்க வந்து எக்ஸ்ட்ரா குண்டு விழுந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க தான் அமைப்புல தான் என்கிட்ட சொன்னாங்க, அதனால தான் நான் கூட்டணி வச்சேன். அது மட்டுமா, எல்லாரும் என்னை திட்டினாங்க, என்னது தமிழின துரோகம் செஞ்ச ஒரு காங்கிரஸ் கூட போய் கூட்டணி வச்சுட்டியே, இன அழிப்புக்கு காரணமான காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுட்டியேன்னு சொல்லி எல்லாரும் திட்டும்போது கூட நான் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் உங்க கூட நின்று உங்களை ஜெயிக்க வச்சேன் அப்படின்ட்டு பெருமையா வேற பேசுனீங்கல்ல காங்கிரஸ் பத்தியும் திமுக பத்தியும். அப்ப அதுக்கு பேர் தமிழின துரோகம் இல்லையா அப்படின்ட்டு கேட்குறாங்க தோழர். நீங்க தான் பதில் சொல்லணும். ரைட்டு, தமிழின துரோகம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கே இவ்வளோ கேள்வி வருது, இன்னும் கேள்விகள் தொடருது. அடுத்து என்ன சொன்னீங்க? தமிழ்நாட்டில் பாஜக இந்த அளவுக்கு ஆட்டம் போடுறதுக்கு காரணம் அதிமுக தான். சரி, பாஜக ஆட்டம் போடுது அப்படின்னு கிளைம் பண்றீங்க. சரிங்க தோழர், உங்க லாஜிக் படியே வருவோம். தமிழ்நாட்டில் யார் இப்போ ஓவரா ஆட்டம் போடுறாங்க, அதுக்கு யார் துணை போறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோமா? தரவுகளோட முந்தானேத்து வந்த செய்தியிலிருந்து ஆரம்பிப்போம். நாம் தமிழர் நிர்வாகியின் பேக்கரியை அடித்து நொறுக்கிய திமுக கவுன்சிலர் உட்பட்ட மேலும் சிலருக்கு வலை.
ஈரோடு மாவட்டம் நசியனூரில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியின் பேக்கரியை திமுக கவுன்சிலர் அடித்து உடைத்த விவகாரத்தில் 6 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். பேக்கரி நடத்தி வரும் நித்யகுமாருக்கும் அருகே உணவகம் நடத்தி வரும் திமுக கவுன்சிலர் கோவேந்திரனுக்கும் இடையே கடையின் ஒப்பந்த காலம் தொடர்பாக முன்விரோதம் இருந்து வந்துள்ளது.
இது செய்தி தோழர். என்னன்னா, சார் பேக்கரி நடத்திட்டு வந்திருக்காரு, இந்த பக்கம் வந்து ஒருத்தர் ஹோட்டல் நடத்திட்டு வந்திருக்காரு, திமுக கவுன்சிலரோட சம்மந்தப்பட்ட ஹோட்டலு. இதில் ஏதோ அவங்களுக்குள்ள மனக்கசப்பு இருந்திருக்குது. அதனால ரவுடிகளை கொண்டு கூட்டிட்டு வந்து 5 நிமிஷத்துல அந்த பேக்கரியை ஒண்ணுமில்லாம அடிச்சு நொறுக்கி காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. கவுன்சிலரை கைது பண்ணிட்டாங்களா அப்படின்னா இல்லைங்க தோழர், அவருக்கு இப்போதான் வலை வீசியிருக்காங்களாம். அந்த வலையில் அகப்படாமல் அந்த கவுன்சிலர் வந்து காவல்துறையின் கண்ணுக்கு மிளகா பொடியை தூவி டிமிக்கி கொடுத்து கொண்டே இருக்கிறார். கைதெல்லாம் பண்ண முடியாதுங்க, அவரெல்லாம் பிடிக்க முடியாது சார், அவர் ஒரு டேஞ்சர் ஃபெல்லோ. அப்படி கண்ணு முன்னாடி பட்ட பகல்ல அடிச்சு நொறுக்க முடியுதே. இந்த ஆட்டத்துக்கெல்லாம் யார் தோழர் துணை போகிறது திமுகவுடைய இந்த ஆட்டத்துக்கு? இது ஒரு செய்தி தானா? வேணாம் தோழர், இன்னொரு அதோட லேட்டஸ்டாக போவோமா? நேற்று வந்த செய்தி என்ன அப்படின்னா, உதயநிதி சட்டமன்ற உறுப்பினராக உள்ள சேப்பாக்கம் பகுதி திமுக 63வது வட்ட செயலாளருங்க. ஒரு வட்டம், பெரிய எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர் அப்படிலாம் இல்லை, வட்ட செயலாளர் பிரபாகரன் என்பவர் மற்றும் திமுக நிர்வாகிகள் இளைஞர் ஒருவரை அடித்து தகாத வார்த்தைகளால் திட்டும் வீடியோ பார்க்குறீங்களா? மேட்டர் என்ன அப்படின்னா, இளைஞர் ஒருத்தர் வாகனத்தில் போறாரு, அங்கே வந்த இன்னொரு ஒரு வாகனத்தில் லேசாக தொட்டுருச்சு. இதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க அந்த இன்னொரு வாகனத்தில் வந்தவங்க திமுக சம்மந்தப்பட்ட ஆட்கள் போல இருக்குது, அவங்க வண்ட வண்டையை அசிங்க அசிங்கமாக திட்டி அந்த இளைஞரை அடிச்சு போட்டுறாங்க. அப்போ அடியை வாங்கிட்டு அவர் நின்றுட்டு இருக்கிறார் ரோட்டில். அப்போ வெள்ளையஞ்சொல்லையுமா ஒரு பெரிய மனுஷன் வராரு. அடடா, பார்க்க பெரிய மனுஷனா இருக்காரு, இவர் நம்மளுக்கு கண்டிப்பாக நீதி சொல்லுவார், நியாயம் சொல்லுவாருன்னு சொல்லி அவர்கிட்ட தன்னுடைய வழிகளையும் நடந்த சம்பவங்களையும் அந்த இளைஞர் பகிர்கிறார். அடுத்து என்ன நடந்தது அப்படிங்கிறது நீங்களே பாருங்க.
சரி, இப்ப என்ன பண்ண போற?
நான் 100 கால் பண்ணிருக்கேன், வராங்கண்ணே. அவ்வளவு அடி அடிச்சுட்டாரு. ரோட்ல எதுக்கு நான் அடிக்கணும்?
சரி, என்ன ரெடி பண்ற?
ரோட்ல எத்தனை பேர் அடிக்கணும்?
ரெடி பண்ற. டேய், சும்மா பார்த்தா சொல்லினே இருக்கிற, பெரிய மயிர்மாய் பேசிருக்கிற, சொல்றது என்னவா அதை பாடுற அண்ணம்மா, பெரிய மயிர்மாய் பண்ற.
கேமரா வீடியோ எடுத்திருக்கேன், கேமரா மாதிரி எடுத்திருக்கேன். அவர் சாரி கேட்க மாட்டேன், வேற காசு வேணும். சாரி
ஏய், நீ காசு குடுறா ரெடி பண்றதுக்கு என்ன மாமா?
நான் ஏன்னா காசு தரணும்?
போட, அப்படியே நிக்கட்டும்டா. டேய், எங்க இருந்து வந்து எங்க சாரின்ற நானே அடிச்சு போட்டுருவேன்.
எது அசிங்கமா பேசணும்? எது அசிங்கமா பேசணும்? அசிங்கமா பேசுறான்
அப்படிதான் பேச? அதான் நானும் அப்படிதானே பேசுவேன். நீ மயிரடா லவடே கபால்.
நோ, எடுத்து தேவடியா போயிடுவாங்க.
டேய் உம்மால திருப்பி அடிப்பேன் நான். எங்க ஆத்தா பெரிய மயிர் மாதிரி பேசுனுக்கிறேன்.
எப்படி தோழர், பெரிய மனுஷன், திமுக வட்ட செயலாளர் வந்து அருமையா நியாயம் பேசி நடுநிலையா செயல்பட்டு போயிட்டார் இல்லையா? ஆட்டம் யார் ஆட்டம் போடுறது, யார் துணை போறது அப்படிங்கிறத நீங்க தான் தோழர் சொல்லணும். இந்த மாதிரி எடுத்து விட்டா செய்திகள் வந்துகிட்டே இருக்கும். திமுக கவுன்சிலர்களின் அட்டகாசம், திமுக கவுன்சிலர்களின் அராஜகம் அப்படின்னு சொல்லி இந்த 4.5 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் நடந்த செய்திகளை எடுத்து நீங்க சும்மா கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றுக்கணக்கான, ஏன் ஆயிரக்கணக்கான செய்திகள் கூட வந்து விழும். ஆட்டங்கள், அதாவது சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் பிரச்சனைகள் நடக்குதுன்னா நாடு முழுவதும் நடக்குது, அங்கங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன் தமிழ்நாட்டில் கூட இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தான் அதிகப்படியான சாதிய ரீதியான தாக்குதல்களும் வன்முறைகளும் நடந்திருக்குது அப்படிங்கிறதையும் புள்ளி விவரம் சொல்லுது. இந்த ஆட்டத்தை விடுங்க, இதுக்கும் அப்பாற்பட்டு, சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு, பணத்தை கையில வச்சுக்கிட்டு, பதவியை கையில வச்சுக்கிட்டு ஒரு எம்எல்ஏ, ஒரு வட்ட செயலாளர், ஒரு கவுன்சிலர், ஒரு வார்டு அப்படின்ற பேரெல்லாம் பொறுப்புல உட்காந்துக்கிட்டு ஆட்டம் போடுறாங்கல்ல தோழர். அந்த ஆட்டத்தெல்லாம் யார் தோழர் தட்டி கேட்கறது? அதாவது இந்த 5 வருஷத்துல எத்தனை ஆட்டோக்காரங்க, எத்தனை காய்கறி கடைக்காரங்க, எத்தனை மளிகை கடைக்காரங்க, சின்ன பெட்டி கடை வச்சிருக்கிறவங்கலேருந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுக்கிறவங்க வரைக்கும் இந்த அரசியல்வாதிகளால, அதிகாரம் அப்படின்ற பேர்ல திமுக கட்சிக்காரங்களால அவங்க போடுற ஆட்டத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு பட்டியல் போட முடியுமா? சும்மா போய் பப்ளிக் கிட்ட பேசி பாருங்களேன், ரேண்டமா போயிட்டு அவங்க சொல்லக்கூடிய பதில் என்ன? எப்பா எப்பா அப்பா முடியலப்பா சாமி முடியல, என்னப்பா இப்படி மிரட்டுறாங்க, இப்படி ஆட்டம் போடுறாங்க, இதுதான் அவங்களுடைய பதிலாக இருக்குது. ஒவ்வொரு முறை திமுக வரும்போதும் இதுதான் பிரச்சனையா இருக்குதுன்றது மக்களுடைய கம்ப்ளைண்டா இருக்குது. இந்த ஆட்டத்துக்கெல்லாம் விடிவு யார் தோழர் வாங்கி கொடுப்பாங்க? இந்த ஆட்டத்துக்கெல்லாம் நீங்க தானே தோழர் துணை போறீங்க, கூட நின்று அவங்கள ஜெயிக்க வச்சு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க ஆளுங்க ஜெயிச்ச, உங்க ஆளுங்க வந்து கவுன்சிலரா வர வேண்டிய, மேயரா சேர்மனா வர வேண்டிய பதவிகளை கூட புடுங்கிறாங்க, புடுங்கிட்டு அவங்க நின்னுக்கிறாங்க. அதெல்லாம் ஆட்டம் இல்லையா? அந்த ஆட்டத்துக்கெல்லாம் துணை போறது யார் தோழர்? கேள்விகள் கேட்டால் கேட்டுக்கொண்டே போகலாம். சரி, அவங்க மட்டும்தான் ஆட்டம் போடுறாங்களா அப்படின்னா இல்லை, கூட இருக்கிற நாம மட்டும் சும்மா இருக்கிறோமா? சென்னை உயர் நீதிமன்ற வாயில்ல பைக்கில் போறாரு ஒரு வழக்கறிஞர். நம்ம வண்டி, நீங்க போற வண்டி காரு அது பின்னாடி வருது, ஒரு ஸ்பீட் பிரேக்கர்ல லேசா உரசிருச்சு. அப்போ ஒரு ஆட்டம் போட்டோமே தோழர் நம்ம. அப்படியே அந்த வண்டியை இழுத்து தூக்கி போட்டு அந்த வழக்கறிஞரை போட்டு போட்டு தாக்கி அடி பொளந்து அந்த ஆள் உசுரை கையில பிடிச்சிக்கிட்டு உள்ள பார் கவுன்சில் அலுவலகத்துக்குள்ள ஓடினாலும் உள்ள பூந்து அடிச்சு அந்த ஆட்டத்துக்கெல்லாம் யார் சொல்ற, அந்த ஆட்டத்துல இருந்தாலும் யார் தோழர் காப்பாற்றுவாங்க?
சாதி மதம் இதை பற்றி மட்டுமே நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே இதுக்கு பின்னாடி பவர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு சும்மாவே வெட்டியா சுத்துறவங்க பூரா வெள்ளையும் சொல்லையும் மாட்டிக்கிட்டு உலகத்தில் இல்லாத ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கிறாங்களே தோழர். இந்த ஆட்டம் குறிப்பா இந்த கம்ப்ளைண்ட் திமுக மேல தான் அதிகமாக வருது. இந்த 4.5 ஆண்டுகள்ல விசிக கொடி ஏற்ற போகும்போதெல்லாம் பல இடங்கள்ல கொடிக்கம்பம் கூட நடவிடாம தடுத்தாங்கல்ல, அந்த ஆட்டத்தை போடுறது யார் தோழர்? அங்க இருக்கக்கூடிய லோக்கல் அரசியல்வாதிகள்ல அந்த ஆட்டத்தை போடக்கூடியது யார்? இந்த ஆட்டத்துக்கு துணை போவது யார்? இந்த ஆட்டத்தை மூடி மறைப்பது யார்? இதுவெல்லாம் ஒண்ணுமே நடக்காத மாதிரி அப்படியே விலகி செல்வது யார்? நீங்க தானே தோழர். அப்ப அவங்களும் ஆட்டம் போடுவாங்க, நீங்களும் அவங்க கூட சேர்ந்து ஆட்டம் போடுவீங்க. ஒன்றும் இல்லை, சும்மா யூடியூப்ல போயிட்டு ரெண்டே ரெண்டு கீவேர்டு மட்டும் போடுங்களேன், விசிக மாமூல் அப்படின்னு ரெண்டு கீவேர்டு மட்டும் போட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே வரும். எங்கெங்கே எந்தெந்த கடையில் போயிட்டு, அது பேக்கரியாக இருக்கலாம், அது வந்து ஏதோ ஒரு சாப்பிட்ற ஹோட்டலாக இருக்கலாம், பரோட்டா கடையாக இருக்கலாம், இல்லை இது வந்து பார்த்திங்கன்னா ஒயின் ஷாப் பக்கத்தில் கடை வச்சிருக்கிற இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்கிற கடையாக இருக்கலாம். எங்கெங்கெல்லாம் போயிட்டு மாமூல், அதாவது நாங்கள் பொதுக்கூட்டத்துக்கு நிதி வேணும், அதுக்கு நிதி வேணும், இதுக்கு நிதி வேணும்னு சொல்லி மாமூல் கேட்டு பிரச்சனை பண்ணாங்க, மிரட்டினாங்க அப்படின்ற செய்திகளுடைய பட்டியல் வருது பாருங்க. இந்த ஆட்டமெல்லாம் தோழர், இந்த ஆட்டத்துக்கெல்லாம் துணை போகிறாங்க, அல்லது இந்த ஆட்டத்தை எல்லாம் தமிழ்நாட்டில் இப்போ போட்டுட்டு இருக்கிறவங்க, அவங்க கிட்ட இருந்தாலும் யார் தோழர் தமிழ்நாட்டை காப்பாத்துறது? முழுக்க முழுக்க bjp பூச்சாண்டி, bjp பூச்சாண்டின்னு சொல்லி நீங்கள் காட்டிக்கிட்டே, ராய்ப்பூரில் அப்படி நடந்துச்சுப்பார், சத்தீஸ்கரில் அப்படி நடந்துச்சுப்பார் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டே தெருவுக்கு தெருவு இங்கே ஆட்டம் போட்டுன்னு யார் காப்பாத்துவா? ஜகபர் அலி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சமூக ஆர்வலர், ஒரு அதிமுக காரர், அங்கே லோக்கலில் நடக்கக்கூடிய மணல் கொள்ளையை எதிர்த்து அவர் போயிட்டு போராடுறாரு, எதிர்த்து சண்டை போடுறாரு, தட்டி கேட்கிறாரு, புகார் கொடுக்குறாரு. அதனால அவர் மேலே வண்டி ஏற்றி கொலை பண்ணிட்டு போறாங்க. போற போக்கில் கொன்னே போட்டாங்க. இந்த ஆட்டம் தோழர், இந்த மாதிரி லோக்கலில் நடக்கக்கூடிய கனிம வள கொள்ளைகள், கடத்தல்கள், இந்த மாதிரி நம்முடைய வளங்களை கொள்ளையடிச்சிட்டு வெளி மாநிலத்துக்கு கொண்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை தட்டி கேட்குற எத்தனை பேர் உயிரை ஒவ்வொரு நாளும் தூங்கி எந்திரிக்கும் போது நம்ம உயிரோடு இருப்போமா இல்லையான்னு தெரியாம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க தெரியுமா சமூக ஆர்வலர்கள். அவங்களுக்கு எதிராக ஒரு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்கல்ல, இந்த ஆட்டத்தெல்லாம் யார் தோழர் தடுக்கிறது சொல்லுங்க? இதெல்லாம் ஆட்டம் கணக்கில் வராதா? இது எதுவுமே ஆட்டம் அப்படின்ற லிஸ்ட்ல வராதா? இந்த மாதிரி வண்டி ஏற்றி கொல்லப்பட்டவங்க எத்தனை பேர் லிஸ்ட் எடுத்து பாருங்க. சரி ரைட், இதையும் விடுவோம். கூடுதலாக இன்னொரு விஷயம் வரும். சரி, அதிமுக தமிழனை துரோகம் பண்ணிருச்சு பாஜக கூட கூட்டணி வச்ச காரணத்தினால. பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி அதிமுக தனியாக தானே இருந்துச்சு. ஏன் நீங்கள்லாம் போய் சப்போர்ட் பண்ணி கூட நிற்க வேண்டியது தானே? பாஜக அதிமுக கூட கூட்டணி வைக்கக்கூடாது, பாஜக தனித்து விடப்பட வேண்டும் அப்படிங்கிற உண்மையான அக்கறை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதிமுக கூட அப்போ போக வேண்டியதானே அலைன்ஸுக்கு.
அப்போ போயிருந்தீங்க அப்படின்னா திமுக இருக்கிற அதே ஓட் பேங்க் அதிமுகவுக்கு இருக்குது. அங்கேயும் நீங்கள் எம்எல்ஏ ஆகலாம், அங்கேயும் நீங்கள் எம்பி ஆகலாம். ஏன் போல? அவ்வளோ அக்கறை இருந்தால் போக வேண்டியது தானே. ஏன் அப்படின்னா திமுகவோட நாங்கள் வந்து பின்னி பிணைஞ்சிட்டோம் கடந்த சில பல ஆண்டுகளாக. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பதவி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் அப்படின்றதுக்கு அப்பாற்பட்டு எங்களுக்குள்ள பல பார்ட்னர்ஷிப்புகள் இருப்பதனால் அப்படி எங்களால் போக முடியாது வேறு இடத்துக்கு கூட்டணிக்கு. அப்போ தானும் போயிட்டு ஒருத்தர் கூட கூட்டணியில் சேர மாட்டேன், அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா யார் கூடயும் கூட்டணியில் சேர்ந்துடக்கூடாது, குறிப்பாக பாஜக கூட சேர்ந்துடக்கூடாது. ஆனால் நாங்கள்லாம் வந்து தனியாக தான் விடுவோம், அவங்கள தனியாகவே இருக்கணும். அவங்கள காட்டி காட்டி நாங்கள் இங்கே பேரம் மட்டும் பேசிப்போம். இப்போ அங்கே போயிடுவோம் பாரு, அங்கே போயிடுவோம் பாரு அப்படின்னு சொல்லி நாங்கள் பேரம் பேசிப்போம். ஆனால் அதிமுக வந்து என்ன பண்ணணும்னா இழிச்சவாய் மாதிரி தனியாக நிற்கணும். உங்களுக்கு பேரம் பேசுறதுக்கு அவங்க பாஜக கூட கூட்டணி போனால் ஒர்க் அவுட் ஆகாது இல்லையா? அதனால் அவங்க நின்றுக்கிட்டு அப்படி தோத்துட்டு போயிடணும். நீங்கள்லாம் அவ்வளோ விவரம், அவங்க அவ்வளோ ஏமாந்தவங்க இல்லையா? போய் கூட்டணி நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க உங்கள் கம்யூனிஸ்டுகள் எல்லாம் போயிட்டு அங்கே வச்சுருந்தா அங்கே ஜெயிக்க போகிறாங்க. பாஜக கூட கூட்டணி வைக்க வேண்டிய அவசியமே இல்லையே. நல்லா நியாயம் பேசுறீங்களே நீங்கள். பாஜகவோடு கூட்டணி வைத்ததால் அதிமுக செய்தது தமிழின துரோகம் என்றால், காங்கிரஸோடு கூட்டணி வைத்த திமுக தமிழின துரோகம் தான். அந்த காங்கிரஸ் திமுகவோடு கூட்டணி வைத்த தோழர் திருமாவளவனுடைய விசிக தமிழின துரோகி தான். சொன்னா சொல்லிட்டே போலாம் இல்ல தோழர். சும்மா இந்த bjp பாசிசம் அப்படின்னு சொல்லி இங்க தமிழர்களை தமிழர்களுக்கு தங்களை தற்காத்து கொள்ள தெரியும். தமிழர்களுக்கு இங்க அவர்களுடைய பண்பாட்டையும் நாகரிகத்தையும் வந்து திமுக வந்து போதிக்க தேவையில்லை. மத நல்லிணக்கமா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், சண்டை போட்டுக்கூடாது அப்படின்னு சொல்லி திமுக போதிச்சு தான் தமிழர்கள் வந்து அப்படி இருப்பாங்க அப்படின்ற அவசியம் இல்லை. தமிழர்களுக்கு தெரியும் எப்படி இருக்கணும்னு சொல்லி. அந்த பூச்சாண்டியை காட்டி காட்டி இங்கே நடக்கிற ஒவ்வொரு நாளும் அன்றாட வாழ்க்கையில இங்க இருக்கக்கூடிய மக்கள், வியாபாரிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் எல்லாரும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த பிரச்சனைகளை, அவர்களுக்கு எதிராக நடக்கிற ஆட்டங்களை மூடி மறைத்துட்டு இருக்கிறீங்கல்ல, இந்த பாவம் உங்களை சும்மா விடுமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.